வணக்கம் என் பேர் சாந்தினி நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் எங்கள் ஊர் காமேஸ்வரம் ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்துடுமே நம்பிக்கை நம் வாழ்வில் லட்சிய நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில் மனமே ஓ மனமே நீ மாறிவிடு மலையோ அது பனியோ நீ மோதிவிடு ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது வாழ்வென்றால் போராடும் உள்ளம் என்றும் எப்போதும் போக கூடாது என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது எந்த மனிதனெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள் காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகுமா எங்கள் உளிதாங்கும் கற்கள் தானே மண்மீது சிலையாகும் வலிதாங்கும் உள்ளம்தானே நிலையான சுகம் காணும் யாருக்கில்லை போராட்டம் கண்ணில் என்ன நீரோட்டம் ஒரு கனவு கண்டால் அதில் தினமுயன்றால் அந்த வாழ்வே நிஜமாகும் மனமே ஓ மனமே நீ மாறிவிடு மலையோ அது பனியோ நீ மோதிவிடு ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்திடுமே வாழ்க்கை கவிதை வாசிப்போம் வானமளவு யோசிப்போம் முயற்சி என்ற ஒன்று மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம் லட்சம் கனவு கண்ணோடு லட்சி எங்கள் நெஞ்சோடு உறுதியோடு போராடு மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும் அவமானம் படு தோல்வி எல்லாமே உரமாகும் தோல்வியின்றி இன்றி வரலாரா துக்கம் என்ன என் தோழா ஒரு முடிவிருந்தால் அதில் தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும் மனமே ஓ மனமே நீ மாறிவிடு மலையோ அது பனியோ நீ மோதிவிடு ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே இரவானால் பகலொன்று வந்திடுமே ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே மனமே ஓ மனமே நீ மாறிவிடு மலையோ அது பனியோ நீ மோதிவிடு